குடியாத்தத்தில் ஷெப்ளின் சுகாதார ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் தொழுநோய் மையம், கரிகிரி மருத்துவமனை, குடியாத்தம் கிளினிக் மற்றும் கிரீன்வே அறக்கட்டளை இணைந்து 2025 உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு இலவச மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவம் மற்றும் அதிகாரமளித்த சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி, குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர மன்ற தலைவர் எஸ். சவுந்தரராஜன், மாற்றுத்திறனாளி கள் நல அலுவலர் பாபு, முன்னாள் அரசு வழக்கறிஞர் கே.எம். பூபதி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் KVR.
உங்களுடைய object of the program is to give medical equipment and treatment. ஆனால் அதற்கு நாங்கள் இடையூறாக இருக்க விரும்பவில்லை. இந்த சமூகம் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருக்கிறது.